தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி மாதம் எட்டாவது நாள் திருவெம்பாவை ஒட்டிய சில செய்திகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்கக்கூடிய கருத்து மிகச்சிறந்த கருத்து. இந்த கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். முதல்ல எது அழகுன்னு சொல்லுங்க. எது அழகு அப்படின்னு பார்த்தா அழகான கண்கள், அழகான மூக்கு, அழகான வாய், சரியான நிறம், இதெல்லாம் அழகு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா அது அழகு இல்லை. அழகுனா என்னென்னா, இப்போ கண்கள் அழகாக இருக்குது, ஆனால் அது காது இருக்கிற இடத்துல இருக்குது. கா அழகான காது அது கண் இருக்கிற இடத்துல இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன். அது எப்படி இருக்கும்? அது அழகான்னு கேட்டால் அழகு இல்லை, அது விகாரம்னு சொல்லுவோம். அழகான பற்கள், வாய் இருக்கிற இடத்துக்கு பதிலாக தொண்டையில் வந்து ஒரு பல் இருக்குது அப்படின்னா அதுவும் விகாரம்னு சொல்லுவோம். அழகு தான், ஆனால் அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அழகு. அழகு அப்படின்னா என்னென்னா அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா சமையல் அறையில் இருக்க வேண்டியது படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. படுக்கறையில் இருக்கக்கூடிய தலகாணி, போர்வை இதெல்லாம் சமையல் அறையில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாற்றி இருந்தால் அது அழகு அல்ல. அதுபோல் எது எங்கே இருக்கணுமோ அதுதான் அழகு. சரி, அழகுனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று, இறைவன் அனுபவங்களை எல்லாம் நமக்கு கொடுப்பதற்காக சில சாஃப்ட்வேர் நமக்கு கொடுத்துருக்காரு. நம்ம கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வந்து ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர் அப்படின்னா என்னென்னா அதுக்கு பின்புலமாக செயல்படக்கூடியது. அதைத்தான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சொல்லக்கூடிய நான்கு அந்த கரணங்களை சுவாமி கொடுத்துருக்காரு. அது சைவ சித்தாந்தத்துக்கு தெரியும். இந்த மனத்தில் போய் ஒரு பொருளை நம்ம பொருத்தணும் அப்படின்னா அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால அதில் நம்ம பொருத்தினா அது வந்து அது பயனுள்ளதாக இருக்காது. அடுத்து புத்தியில் போய் பொருத்தணும் அப்படின்னா அது கொஞ்ச நாள் நிலையாக இருக்கும், புத்தியும் தடுமாற்றம் ஏற்படும். அதனால புத்தின்ற பொருளில் ஒரு பொருளை வச்சோம் அப்படின்னா அது வந்து அதுவும் மாறும். இந்த சித்தம் என்ற பொருள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அதனால சித்தத்தில் ஒரு பொருளை நம்ம பொருத்திட்டோம் அப்படின்னா அது எல்லா முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலையும் பொருந்தும். ஆக நமக்கு மூன்று விதமான கருவிகள் சுவாமி கொடுத்துருக்காரு. மனம், புத்தி, சித்தம் அப்படின்ற கருவி. மனத்தில் ஒரு பொருளை வைக்கிறத விட, புத்தியில் ஒரு பொருளை வைக்கிறத விட சித்தத்தில் ஒரு பொருளை வச்சா அது என்னைக்கும் நிலச்சிருக்கும்னு சொல்கிறோம். இப்போ இந்த சித்தத்தில் எந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த சித்தத்தில் என்னைக்கும் நம்ம கூடவே எல்லா பிறப்பிலையும் தாய்க்கு தாயாக வருகின்ற நம்மளுடைய சிவபெருமானுடைய அனுபவங்களை, சிவானுபவங்களை, அந்த சிவத்தினுடைய தன்மையை நம்ம சித்தத்தில் வச்சோம் அப்படின்னா அது இருக்க வேண்டிய இடம், சித் சிவம் இருக்க வேண்டிய இடம் நம்மளுடைய சித்தம் அப்படிங்கிற இடத்துல தான். அப்போது சித்தம் என்ன ஆகும்? அழகாக இருக்கும். ஏற்கனவே சொன்னோம், எந்த பொருளை எங்கே வச்சா அது அழகு, அப்படி அதுதான் அழகு. அதுபோல் சிவம் இருக்க வேண்டிய இடம் நம்முடைய சித்தத்தில். அப்பேற்பட்ட சித்தத்தில் சிவபெருமானை வச்சிருக்கிறவங்கள சித்தம் அழகியார்னு சொல்கிறார் நம்முடைய மணிவாசக பெருமான். அப்பேற்பட்ட அந்த சித்தம் அழகியாரை நாம் போற்றுவோமாக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா.